கட்சியை நம்பி வந்திருக்கிற தொண்டர்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்வு முக்கியம் என்று கருதாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக நான் மட்டுமே அதிமுக என்கிற நிலைப்பாட்டில் அவர் பயணிப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை விடவும் ஒரு மோசமான தோல்வியை தழுவினால் அதிமுகவிற்கு எதிர்காலமே இல்லை என்கிற ஒரு சூழல் உருவாகிவிடும். அரசியல் அந்த புரிதல் உணர்வு என்பது திரு ops அவர்களுக்கு இல்லை. இந்த கிராமத்தில் சொல்லுவான், வெள்ளரி பழத்துக்கு பூன் பிடிச்சி வைக்க முடியாது, அது டைம் வந்ததுன்னா வெடிச்சு போயிடும். எனவே அதை சுதந்திரமாக விட்டுருவார். அதுதான் அவருடைய அணுகுமுறை. பிடிச்சி வச்சாரு, பிடிச்சி வைக்க முடியல அப்படிங்கிறது. எடப்பாடியை ஒருபோதும் முதலமைச்சராக ஏற்கவே முடியாது அப்படிங்கிறது தான் அவருடைய உறுதியான நிலைப்பாடாக இருக்குது. நீங்கள் ஒன்றுபட்ட வலிமைமிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வந்தாலும் கூட எடப்பாடியை ஏற்க முடியாது என்கிற மனநிலையில தான் இவர்கள் எல்லோரும் பயணிக்கிறார்கள். என்னுடைய அரசியல் எதிர்காலம் இங்கு இருந்தால் சரியாக இருக்காதண்ணா, நான் உங்கள் ஆசீர்வாதத்தோட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சொல்லியிருப்பார் என்று கூட நம்பலாம். நமக்கு அவர் சொல்லணும். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள், இப்போது அந்த சட்டமன்ற உறுப்பினரை ராஜினாமா செய்துவிட்டு வந்தால் மீண்டும் இதே தொகுதியில் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் உறுதி அளித்ததன் விளைவாகத்தான் இந்த முடிவை அவர் எடுத்திருப்பார் அப்படின்னு நான் பார்க்குறேன். யாரெல்லாம் திரு எடப்பாடிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்களோ அவர்களெல்லாம் அதிமுகவுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு அவங்க எல்லாமே விலக்கி வைக்கிறாரு. அப்போ இந்த செயலுக்கு ஒரு முடிவு வரணும்ல, வந்துடும். டிசம்பர் அல்லது ஜனவரியில் எந்த விதமான முடிவு வரப்போகிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் duraikaruna அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரன்.
மனோஜ் பாண்டியன் எதிர்பாராத விதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைந்திருக்கிறார். ops அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக தந்த வண்ணமாக ஒவ்வொரு நிகழ்வும் நடந்து கொண்டே இருக்கிறது. அணி அடுத்தது யார், வைத்திலிங்கமா இல்லை மற்றவர்களா? ஏன்னா எதை நோக்கி அவருடைய முகாம் போயிட்டுருக்கு, இல்லை தனி ஒருவராக நம்மளுக்கு வந்து களத்தை எதிர்கொள்வாரா அப்படின்னு கேள்வியும் நிறைய எழுப்பப்பட்டு வருகிறது. உங்களுடைய பார்வை?
தமிழ்நாடு அரசியல் களம் என்பது கடந்த எண்பது தொண்ணூறுகளுக்கு பிறகு ஒரு வர்த்தக சூதாட்ட களமாக மாறிடுச்சு. ஆதாய அரசியல் தான் என்கிற மாதிரியான ஒரு போக்கு தொடங்கிருச்சு. தேர்தல் வெற்றி தோல்வியே பணம் தான் தீர்மானிக்கும். அதனால் பணம் சேர்த்து கொண்டால் மட்டுமே நாம் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள முடியும் என்கிற மனநிலைக்கு அரசியல்வாதிகள் வந்து விட்டார்கள். அதனுடைய நீட்சியை அதை பார்க்கலாம். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி திரு ops அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட உடனே அவர் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒரு இயக்கத்தை தொடங்குறார், கட்டமைக்கிறார். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நமக்கு தெரியும், அதிமுக ஒரு பெரிய தோல்வி, பின்னடைவு, சரிவை சந்திச்சிருக்கு. எனவே இந்த கட்சியை மீட்டெடுத்தால் மட்டுமே, இந்த கட்சியை வலிமை மிக்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கினால் மட்டுமே தான் நாம் தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் என்கிற எண்ணமும் உணர்வும் ஏற்பட்டதனால்தான் தொடர்ந்து இந்த முயற்சியை அவங்க மேற்கொண்டார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அங்கிருந்து ஒவ்வொருவராக விலகுகிறார்கள். ஏன் இதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா, திரு edapadipalaniswamy அவர்களுடைய பிடிவாதம் மட்டும்தான். கட்சி முக்கியம், கட்சியின் நலன் முக்கியம், கட்சியினுடைய வெற்றி முக்கியம், கட்சியை நம்பி வந்திருக்கிற தொண்டர்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்வு முக்கியம் என்று கருதாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக நான் மட்டுமே அதிமுக என்கிற நிலைப்பாட்டில் அவர் பயணிப்பதால் அது பலன் தராது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை விடவும் ஒரு மோசமான தோல்வியை தழுவினால் அதிமுகவிற்கு எதிர்காலமே இல்லை என்கிற ஒரு சூழல் உருவாகிவிடும். கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை வைத்திருக்கிற ஒரு இயக்கம் தொடர்ந்து தோல்வியை தழுவுமே என்றால் மீண்டும் ஒரு சரிவை அதை நிமிர்த்துவதற்கு முடியாத ஒரு சூழல் வந்துவிடும் என்பதால் இவங்க இந்த முயற்சி எடுக்கிறாங்க. மூத்த முன்னோடிகள் திரு ops ஆகட்டும், இப்போது வந்திருக்கிற திரு sengottaiyan ஆகட்டும், ஏற்கனவே இதற்கான முயற்சியில் ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் என்று தொடர்ந்து பேசி வருகிற திருமதி sasikala ஆகட்டும், இவர்களுடைய எண்ணம் நோக்கம் என்பது ஒன்றுபட்ட வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த கழகத்தை தொடங்கி கட்டி காப்பாற்றி தமிழகத்தினுடைய நம்பர் ஒன் கட்சியாக வச்சிருந்தார். செல்வி ஜெயலலிதா அவர்களும் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த கட்சியில் பாடுபட்டு இந்த கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார். அப்போ அந்த இருவரும் அரசியல் ஆளுமைகள், மக்கள் செல்வாக்கு மிக்க இந்த தலைவர்கள் உருவாக்கி வைத்திருந்த ஒரு பேரியக்கம் இன்றைக்கு ஒரு பின்னடைவை சரிவை சந்தித்திருக்கிறதே, இதை எப்படியாவது மீட்டெடுத்து ஒரு வலிமை மிக்க இயக்கமாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நோக்கம். அந்த நோக்கத்தில் தொய்வு ஏற்படுகிறது. திரு எடப்பாடி இனி இந்த கட்சியை ஒன்று சேர்க்க விடமாட்டார் என்கிற அந்த எண்ணமும் உணர்வும் ஏற்பட்டதால் தான் திரு மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் வெளியேற வேண்டிய சூழல் இருக்கிறது. ஏற்கனவே இந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருந்த திரு மருது அழகுராஜு கூட போயிட்டார், திரு அன்வர் ராஜா அவர்களும் போயிட்டாங்க.
மைத்ரேயன் போயிட்டாரு.
ஆமாம், திரு எடப்பாடியினுடைய பிடிவாதத்தால் கட்சி ஒரு சரிவை சந்திக்கிறது என்பதற்கு இதெல்லாமே உதாரணம். திரு மனோஜ் பாண்டியனை பொறுத்தளவில் அவர் இந்த உரிமை மீட்பு குழுவினுடைய போராட்ட களத்தில் தீவிரமாக இருந்தவர். உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் போன்ற எல்லா இடங்களுக்கும் சென்று அந்த வழக்குகளை, ஆமாம் ஆம் அந்த வழக்குகளை எல்லாமே ஒருங்கிணைத்து அதை வெற்றிக்கான வழிகை வழிவகைகளை கொண்டு வந்தவர்.
சட்ட நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை, சட்ட போராட்டம்.
அப்போ அதில் ஒரு இறுதி தீர்ப்பு வரும் வரையிலாவது பொறுத்து இருக்கணும். ஆனால் அவர் தன்னுடைய அரசியல் எதிர்காலம், அவருக்கு ஒரு பதவி பொறுப்புகள் வேண்டும் என்றால் திரு எடப்பாடிகிட்ட போக முடியாது. ஏன்னா தீவிரமாக எதிர்த்து களமாடியவர். எனவே நாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனால் இங்கே பலகீனமான இருக்கிற இந்த சூழல்ல மீண்டும் திமுகவை வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான சூழல் உருவாகி விடும் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் மனோஜ் பாண்டியன் சென்றிருக்கிறார். இது வந்து ஒரு அரசியல் இயக்கத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடக்க முதலே மரியாதைக்குரிய பி எச் பாண்டியன் அவர்கள், திரு மனோஜ் பாண்டியனுடைய தந்தையார் வந்திருக்கார். பல்வேறு பதவிகள் பொறுப்புகளில் அவங்க இருந்து கட்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஆமாம் இருந்தவர்.
முன்னாள் சபாநாயகராக இருந்தார், அரசியல் ஆளுமையாக இருந்தவர்.
அதை தொடர்ந்து செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து மனோஜ் பாண்டியன் மிக முக்கிய பொறுப்புகளில் வழக்கறிஞர் பிரிவுல நாடாளுமன்ற உறுப்பினராக இப்படி பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர். எனவே இந்த முடிவு என்பது முழுக்க முழுக்க அவர் சுயநலம் சார்ந்த முடிவு என்று தான் பார்க்க வேண்டும்.
அவர் தந்தையார் வழியாவது பின்பற்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அதுவும் நிலவுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கடுமையான நெருக்கடி கூட அவர் வந்து ஜானியில் அவர் மட்டுமே வெற்றி பெற்றார், பிஹெச் பாண்டியன்.
ம் ஆமாம் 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 ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ்க்கு பெரிய நம்பிக்கை நான் இருப்பேன் சட்ட போராட்டத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. sengottaiyan தேர்தல் ஆணையத்தில் போய் நிலுவையில் உள்ள மனுக்கள் மீது விசாரணை நடத்தி இரட்டை இலை சின்னம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த மனு இப்போ கொடுத்துட்டு வந்தார். யார்? sengottaiyan. அது அது அந்த கொடுத்தது வந்ததுக்கப்புறம் இந்த நிகழ்வு நடக்குது. திமுகவில் போய் சேர்றாரு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஓபிஎஸ்க்கும் மனோஜ் பாண்டியனுக்கும் நடந்தது என்ன?
இல்லை இல்லை அதாவது திரு ops அவர்கள் வந்து எல்லோரையுமே நம்பி விடுவார். அவருடைய அந்த அரசியல் ஒரு பக்குவப்பட்ட தன்மை, ஒரு தடாலடியாக எந்த முடிவும் எதுவும் எடுக்க மாட்டார். தொடர்ந்து இந்த சட்ட தோல்விகள் ஏற்படுகிற பொழுது அவருக்கு ஒரு அதிருப்தி இருந்தது. அது திரு மனோஜ் பாண்டியன் மீதான அதிருப்தின்னு சொல்ல முடியாது. பல சந்தர்ப்பங்களில் உச்சநீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி சொல்வார்ல, இது வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பான்னு. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு அண்மை காலமாக நிலவியதாக ஒரு கருத்தாக்கம் இருக்கிறது. எனவே இது மனோஜ் மீது நம்ம கோவிச்சு பலன் இல்லை, வேறு மாதிரியாக அந்த தீர்ப்புகள் சென்று விட்டது அப்படிங்கிற அந்த உணர்வும் எண்ணமும் தான் அவருக்கு இருந்தது. தனிப்பட்ட முறையில் யார் மீதும் எந்த அதிருப்தியும் இல்லை. இங்கிருந்து விலகிய திரு ஜெய்சிடி பிரபாகர் ஆகட்டும் அல்லது கூப்பா கிருஷ்ணன் போன்றவர்களாகட்டும் அழகு திருநாவுக்கரசு ஆகட்டும், யாராவது வெளியில் போய் இவர் மீது குறை குற்றம் சொன்னாங்களா? திரு ops மீது யாருமே எந்த குற்றமும் குற்றமும் சொல்லலை. ஏனால் அந்த அளவிற்கு அவர் ஜனநாயக ரீதியில் எல்லோரையும் நம்பி தான் பயணித்து வந்தார். ஒரு இறுதி வரையிலும் ஒரு போராட்டத்துக்கு இந்த தளபதிகளாக இவர்களெல்லாம் துணை நிற்பார்கள் என்று கருதி தான் இந்த முயற்சியை மேற்கொண்டார். ஆனால் திரு எடப்பாடி பிடிவாதத்தை பார்க்கிற பொழுது இனி கட்சி ஒன்றுபடாது, மீண்டும் வெற்றி பெற்று நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது, நமக்கான இடம் தேட வேண்டும், அரசியலில் பதவிகளும் பொறுப்புகளும் முக்கியம் என்கிற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் சார்ந்த தொகுதி இப்போது வெற்றி பெற்ற தொகுதி. நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள், இப்போது அந்த சட்டமன்ற உறுப்பினரை ராஜினாமா செய்துவிட்டு வந்தால் மீண்டும் இதே தொகுதியில் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் உறுதி அளித்ததன் விளைவாகத்தான் இந்த முடிவை அவர் எடுத்திருப்பார் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஆனால் அவர் தொகுதி சார்ந்தவர் என்ன சொல்கிறாங்க, நெருக்கமானவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்காம அவருடைய வந்து அனுமதி இல்லாமல் இவர் இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டார் அப்படின்னு அந்த பேச்சையும் வந்து பேசப்பட்டு வருகிறது.
ம் ம்
ஒரு சில இடங்கள்ல, ஒரு சில த தளங்கள்லேயும் வந்து எதிரொலிக்குது. அதாவது நகமும் சதையுமா இருந்தவர்கள் எப்படி வந்து அவர்கிட்ட சொல்லாமல் இந்த முடிவுக்கு வந்து அவர் போக மாட்டார் அப்படின்னு பேச்சும் இருக்குது. உங்களுடைய பார்வை?
சொல்லியிருக்கலாம். ஏன்னா திரு ops அவர்களை பொறுத்தளவில் அவர்களை எல்லோரும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கணும் அப்படின்னு இல்லை, சுதந்திரமாக அவர்கள் செயல்படணும் இருப்பார். என்னுடைய அரசியல் எதிர்காலம் இங்கே இருந்தால் சரியாக இருக்காதண்ணா, நான் உங்கள் ஆசீர்வாதத்தோட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, சொல்லியிருப்பார் என்று கூட நம்பலாம். நமக்கு அவர் சொல்லணும், திரு ops அவர்கள் சொல்லணும், ஆமாம் நான் போகிறேன், இந்த மாதிரி எனக்கு இங்கே சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாருன்னா அவர் நான் தடையாக இடையூறாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுருவார். அதே மாதிரி கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த திரு மருது அழகுராஜ் அவர்கள் மிக தீவிரமாக அண்ணன் ஓபிஎஸ்க்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் இருந்தார். இப்போ அவருமே நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணையும் மீண்டும் வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைத்து நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தலில் வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விடுவோம் என்கிற நம்பிக்கையில் பயணித்த இவர்களெல்லாம் அந்த நம்பிக்கை இழப்பின் காரணமாக வெளியில் போகிறாங்க. அப்போ ஒரு ஒரு இணக்கமான சூழலில் பயணித்த பொழுது அவர்களுக்குள் கருத்து பரிமாற்றம் ஏற்பட்டிருக்கும். யாருடைய எதிர்காலத்தையும் நாம் பாழாக்க வேண்டாம் என்கிற அடிப்படையில் அவர்களுடைய அரசியல் வாழ்வு அங்கு சென்றால்தான் சரியாக இருக்கும் என்றால் அதை எடுத்துக்கொள்ளட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் அவர் நீங்கள் திரு ops அவர்களே சந்தித்து இது தொடர்பாக கேட்டபோது அவர் அது தொடர்பாக பெரிய அளவில் எந்த கருத்தையும் ரியாக்ட் பண்ணலை. அவர் துரோகம் பண்ணிட்டாரோ இதுவோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. சரி நல்லது தான் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் கடந்து போயிட்டார் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கலாம். அதில் எந்த கருத்து பண்ணீங்க, அதில் ஒன்றுமே பெரிய பிழையாக நான் கருதலைன்னு சொல்கிறேன்.
இல்லை, அரசியல் ஆதரவாளர்கள் அவரை சார்ந்து இருக்கிறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஒவ்வொரு நிர்வாகிகளையும் தக்க வைக்க தவறுகிறாரா ops, அந்த ஒரு கேள்வி எழும்பில்ல. அந்த அந்த பொதுவான கேள்வி தானே. அவர் சா அவரை நம்பி இருப்ப உள்ளவர்களுடைய மத்தியில் இந்த கேள்வி கட்டாயம் எழுப்பப்படும் இல்லையா?
இல்லை இல்லை நிச்சயமா முதல் தர்ம யுத்தம் தொடங்கினார்ல அன்னைக்கு ஏராளமான முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சிட்டிங் எம்எல்ஏஸே வந்திருந்தாங்க. பத்து பதினாறு பேர் வந்தாங்க, கடைசியில் பதினோரு பேர் வரைக்கும் நின்னாங்க. அப்போது இவ்வளவு பெரிய ஆதரவு இருக்கிற இவர் தான் தமிழகத்தினுடைய முதன்மை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை நிர்வாகியாக வருவார் என்கிற மாதிரியான அப்பவே ஊடகங்களில் பல்வேறு விதமான தகவல்கள், கருத்துக்கள்லாம் வந்தது.
இணைப்பு என்று வந்ததற்கு பிறகு அந்த இணைப்பு நிகழ்வில் இவர் தன்னுக்கு ஆதரவாக வந்தவர்களை, திரு ops அவர்கள் தனக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து தன்னோடு பயணித்தவர்களை உரிய பொறுப்புகளை வாங்கி கொடுக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டு இன்று வரையிலுமே இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
அது ஏற்கனவே நம்ம வந்து ஒரு உதாரணம் சொல்லியிருந்தோம், எஸ்டிஎஸ் போல செயல்பட்டு இல்லை பண்ருட்டியாரை போல செயல்பட்டிருந்தாருன்னா
பேசியிருக்கோம். ஆ அப்போ அது ஆ அது மாதிரி தான். அது மாதிரி அவர் ஒரு நிர்பந்தத்தை, ஒரு நிபந்தனையை கொடுத்து இவங்களுக்கெல்லாம் வாரிய தலைவர் கொடுங்க, என்னோடு வந்த இந்த பன்னிரெண்டு பதினோரு எம்எல்ஏல ஒன்று ரெண்டு பேர் அமைச்சராக போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. அது செய்திருக்க வேண்டும். தன்னை நம்பியவர்களை தக்க வைத்தால் மட்டுமே அரசியலில் தனக்கான ஆதரவாளர்கள் வட்டம் பெருகும் என்கிற அந்த அடிப்படை அரசியல் அந்த புரிதல் உணர்வு என்பது திரு ops அவர்களுக்கு இல்லை. இந்த கிராமத்தில் சொல்லுவான், வெள்ளரி பழத்துக்கு பூன் பிடிச்சி வைக்க முடியாது, அதாவது டைம் வந்ததுன்னா வெடிச்சு போயிடும். எனவே அதை சுதந்திரமாக விட்டுருவார். அதுதான் அவருடைய அணுகுமுறை. பிடிச்சி வச்சாரு, பிடிச்சி வைக்க முடியல அப்படிங்கிறது அவர் இயல்பு. அது அதை நம்ம வந்து பெரிய அளவில் விமர்சிக்க முடியாது, விமர்சிக்க வேண்டாம் என்று தான் நான் கருதுகிறேன்.
இப்போ தொடர்ந்து ஒவ்வொருத்தராக வந்து போகிற செல்ற மாற்று முகாமுக்கு போகிற பொழுது தன்னுடைய அரசியல் இருப்பை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி ops போகணும்ல.
இல்லை, நிச்சயமாக போவார். இப்போ அவர் எடுத்திருக்கிற முடிவு என்பது எப்படியாவது கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டும், தனக்கு எந்த பொறுப்பு பதவி எதுவும் வேண்டாம்,
இல்லை அவர் தான் திட்டவட்டம் மறுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
அதுதான் சொல்கிறேன். அப்படி அப்படி சொல்லியும் கூட திரு எடப்பாடி மறுக்கிறார். எடப்பாடி அவர் ஒரு சுயநலவாதியாக மாறி தனக்கு தான் மட்டுமே கட்சி என்கிற நிலைப்பாட்டில் தன்னை விட சீனியர்கள் முக்கியமானவர்கள் இருந்தால் தனக்கான முக்கியத்துவம் குறைந்துவிடும் என்று கருதி இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார். ஆனால் விலகிச் சென்றவர்கள் விலக்கி வைக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடு என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமை மிக்க கட்சியாக இருந்து தொடர் வெற்றியை பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இப்போ இந்த முயற்சி தொடர்கிறது. இன்னும் இப்போ நாடாளுமன்றத்தில் அந்த தோல்விக்கு பிறகு அவர் மட்டுமல்ல, அதுவரையிலும் அவர் திரு ops திருமதி sasikala சொன்னது, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு செ sengottaiyan உட்பட அந்த ஆறு பேர் போய் வலியுறுத்துறாங்க, அதையும் மறுக்கிறாரு. யாரெல்லாம் திரு எடப்பாடிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறாரோ அவர்களெல்லாம் அதிமுகவுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு அவங்க எல்லாமே விலக்கி வைக்கிறாரு. அப்போ இந்த செயலுக்கு ஒரு முடிவு வரணும்ல, வந்துடும். டிசம்பர் அல்லது ஜனவரியில் எந்த விதமான முடிவு வரப்போகிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து திரு edapadipalaniswamy இந்த நிலைப்பாட்டை எடுப்பார் என்றால் திரு எடப்பாடி இல்லாத ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை உருவாக்குவதற்கான முயற்சியில திரு ops, திரு sengottaiyan, திருமதி sasikala இவர்கள் மூவரும் இணைந்து அமமுகவை இணைத்து ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு கூட கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
அதாவது வந்து அதிமுகவும் எடப்பாடியையும் என்னால் வீழ்த்த முடியாது, ஆனால் இணைந்து தான் வீழ்த்த முடியும் அப்படின்னு அது சொல்கிறாரு.
ம் ஆமாம்.
அது சொல்கிற பொழுது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் யோசிப்பாங்களே சார், அரசியலில் வந்து இந்த வார்த்தைலாம் வர என்ன யோசிப்பாங்க?
இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரும்பகுதியை எடப்பாடி கைப்பற்றி வைத்திருக்கிறார்.
ஓ, அதை உணர்ந்து தான் சொல்றாரா
மாநில மாவட்ட அதுதான் மாநில மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், இந்த பக்கம் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் என்று அதிலிருந்து பிரிந்து சென்று அமமுக என்கிற இயக்கத்தை நடத்தி வருபவர் மரியாதைக்குரிய எடப்பாடி இது திரு ttvdhinakaran அவர்கள்.
ttvdhinakaran?
அவருடைய சக்தி தேர்தலில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு மூன்றரை நாலு சதவீதம் தான். ஒரு இருபது இருபத்தி மூன்று சதவீதம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு எதிர்ப்புகள் இடையே வாங்கின திரு சாமி. அப்போ இந்த ரேஷியோ பாருங்க, நம்மளால் அதிகபட்சம் வாங்க முடியுது. அவர் உடைந்த பலகீனமான அதிமுகவிலே ஒரு இருபது இருபத்தி மூணு சதவீதத்தை வச்சிருக்கார். அப்போ இந்த இருபத்தி மூணு சதவீதத்தை வீழ்த்துவதற்கு நாலு சதவீதம் போதாது. இதோடு இணைந்து அவரோடு பயணிக்கிற திரு ops, திருமதி sasikala, sengottaiyan போன்றவர்கள் அவங்க ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் இருக்கும். அப்போ இவர்களோடு இணைந்து இன்னொரு கூட்டணியை கடந்த பல நாட்களாக பல ஒரு சில மாதங்களாக அவர் சொல்லிட்டு இருந்தார்ல, தமிழக வெற்றி கழகம் விஜயனுடைய போக்கு, விஜயனுடைய அணுகுமுறை.
அதையும் அதையும் குறிப்பிடுறார்.
ஆமாம், அப்போ இப்படி ஒரு நிலையை எடுத்து தவெகவோடு கூட அணி சேர்ந்து நாம் திரு எடப்பாடியை வீழ்த்தலாம் அப்படிங்கிறோம். ஏன்னா எடப்பாடியை ஒருபோதும் முதலமைச்சராக ஏற்கவே முடியாது அப்படிங்கிறது தான் அவருடைய உறுதியான நிலைப்பாடாக இருக்குது. நீங்கள் ஒன்றுபட்ட வலிமைமிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வந்தாலும் கூட எடப்பாடியை ஏற்க முடியாது என்கிற மனநிலையில தான் இவர்கள் எல்லோரும் பயணிக்கிறார்கள்.
விஜய் பய விஜய் பயணிக்கிறாரா?
எனவே ஆமாம், விஜய் தான் சொல்லிட்டார்ல, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு இந்த தீர்மானமே போட்டாங்க. நீங்கள் ம் ம்
அதை சொன்னார். ஆனால் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த செயல்பாடு, இவருக்காக சட்டமன்றத்தில் வாதாடினது, அதை வந்து அவர் வந்து இது வரைக்கும் குறைத்து மதிப்பிடவே இல்லையே.
ம் இல்லை இல்லை, அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி குறைத்து மதிப்பிடலை. அதில் வந்து அவர் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடக்கம் முதலே தன்னுடைய அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் பிரகடனப்படுத்தி தான் போகிறாரு. இந்த பக்கம் வரல, அவர் அதிமுகவுக்கு எதிர் நிலைப்பாட்டை எடுக்கல. அதனால தான் திரு எடப்பாடி பழனிசாமி விஜயை வச்சு நாம் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைச்சு வெற்றி பெறுவோம் அப்படின்னு அவர் நம்பினார். நம்பி தான் தவெக கொடியை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு இதோ வெற்றி கொடி பறக்கிறது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, தவெக எங்கிட்ட தான் வரப்போகுது அப்படின்லாம் சொன்னார். இப்போ அவங்க கதவை அடைச்சிட்டாங்க, ஒருபோதும் இல்லை அப்படிங்கிற முடிவை. ஏற்கனவே நிர்மல்குமாரா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் சொன்னார், அந்த கரூர் சம்பவத்துக்கு முந்தைய நிலைப்பாட்டில் தவெக உறுதியாக இருக்குது அப்படின்னு. நேற்றைய தினம் அந்த பொதுக்குழுவில் சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானமே போட்டாங்க.
நேற்று வந்து அவர் தான் முதல்ல வேட்பாளர் அறிவிச்சாச்சு.
அப்போ இந்த பக்கம் வர மாட்டாருங்கிறது உறுதியாகி போச்சு. இனி எடப்பாடி என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது இப்போ.
நிலைப்பாடு வந்து மாறுதலுக்கு உட்பட்டது இல்லை. அதாவது அரசியல் நிலைப்பாடு வந்து அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி வந்து மாறுபடும். அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நிகழ்ச்சியில் பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணிந்து என்ன நன்றி சார்.
நன்றி நன்றி.